சிவாஜி படம் பண்ண பிறகு என்கிட்ட சொன்னாங்க நீங்கள் நைன்ட்டீஸில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு உடம்பு பண்ணுறீங்க மூணு வருஷத்துக்கு உடம்பு பண்ணுறீங்க வேண்டாம் அப்படிதான் வயசாக பிஸியாக இருக்கணும் ஆக்டிவாக இருக்கணும் உடம்புக்கு நடந்தும் மைண்டுக்கும் நடது அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அது இப்போவும் நான் அது பண்ணிகிட்ருக்கேன் ஸோ சரவந்த் சார் வந்து இண்டஸ்ட்ரியை மீறி வெளியே கூட அவருக்கு வந்து அவ்வளோ மரியாதை ரெஸ்பெக்ட் ஏன்னு அவர் அப்படி வாழ்ந்தார் இஸ் ரியல் ஜென்டல்மேன் ஈவன் அரசியலில் வந்து எந்த அரசியலும் ஒரு சார்ந்தவர் இல்லை இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எம்ஜிஆர் சார் வந்து அவர் ஷரீஃப் ஆக்கி அழகை பார்த்தார் ஜெயலலிதாரு அவர் மேலே அவ்வளோ நம்பி அவ்வளோ மரியாதை கலைஞர் சார் சிரமணன் சார் மேலே எவ்வளோ மரியாதை எங்கிறது சொல்லி தீராது அப்படியே அந்த சிவாஜி படம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் அது வந்து ஒரு அரசுக்கு எதிரியாக நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி அரசா அரசியல்வாதிக்கு அரசியல்வாதிகளுக்கு எதிராக எடுத்த படம் அது வந்து கல்யாண சார் அந்த படத்தை பார்த்தது மட்டும் இல்லாமல் அது வெற்றியிலாக வந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக இருந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் கேடையை கொடுத்தாங்க அது எதிர்க்காகனு சொன்னால் ஓலி ஃபரஸ் சரவணன் சார் அந்த மரியாதை அப்படியே இப்போ ஸ்டாலின் சார் மரியாதைக்குரிய சீஃப் மினிஸ்டர் சார் இங்கே வந்து இவ்வளோ வேலையை விட்டிங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஓ சீஃப் மினிஸ்டர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து விலை மதிக்காத நாட்கள் இருந்தாலும் தேர்தல் நேரம் சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளையும் ஒவ்வொரு வினாடியும் வந்து விலை மதிக்கவே முடியாது அந்த மாதிரி இருந்து கூட அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க சொன்னால் நீங்கள் வந்திருக்கிறதுனால வந்து ஒரு நூறு ஓட்டம் ஒரு ஜாஸ்தி கிடைக்காது பட் இருந்தால் கூட அவர் இங்கே வந்திருக்காங்க சொன்னால் அது வந்து சரவணன் சாரோட எந்த மாதிரி வாழ்ந்திருக்காக இருந்த எடுத்துக்காட்டு அட் த சேம் டைம் நம்ம மறு மரியாதைக்குரிய நம்ம சிஎம் அவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு அன்பு பண்பு கொண்டவர் ஒரு உயர்ந்த உள்ளங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஸோ நமக்கு வந்து ஒரு அசையா சொத்து அசையாத சொத்து அசர சொத்து அசையாத சொத்துன்னு சொல்லுவாங்க இதில் வந்து ஒரு அசையாத சொத்துக்கு தான் எப்பவுமே விலை ஜாஸ்தியும் மதிப்பு ஜாஸ்தி ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்மளே விரும்புகிறவங்க நம்ம நலனில் வந்து அக்கறை கொண்டவங்க ஒரு சில பேர் தான் இருப்பாங்க அவங்க எல்லாம் வந்து அசையாத சொத்துக்கள் அப்படியே வந்து எனக்கு வந்து ஒரு அசையாத சொத்துக்கள் இருந்தாங்க கே பாலச்சந்திர சார் ஜோ சார் பஞ்சு சார் ஆர் என் வீரப்பன் சார் சரவணன் சார் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவ்வளோ அது காலத்தின் சட்டமோ என்னோ தெரியாது நமக்கு யார் ரொம்ப விரும்புகிறோமோ நம்ம யார் ரொம்ப மதிக்கிறோமோ நம்ம யார் ரொம்ப பிரியமாக இருக்காங்களோ அது காலம் வந்து சீக்கிரமாக கொண்டு போயிடுறது அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் விட்டு பிரியும் போது நமக்கு வந்து எவ்வளோ ஒரு பணம் பேர் புகழ் பணம் இரு நல்ல குடும்பம் சொத்து பிள்ளைங்க இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு மனிதர்கள் போகும்போது நமக்கு வந்து ஒரு அனாதியாக ஒரு ஃபீலிங் வருது ஸோ சரவணன் சார் இட்ஸ் அ கிரேட் மேன் He's all rest in peace. Thank you.